இந்த ஃபர்னிச்சர் கடைக்காரங்க பார்த்தீங்கன்னா காம்போ ஆஃபர் காம்போ ஆஃபர்னு சொல்லி இந்த இன்ஸ்டாகிராம் யூடியூப்ல நிறைய பார்த்துருப்பீங்க மக்களே. ஆனால் காம்போ ஆஃபர்னா என்னன்னு நீங்க பார்க்கணும்னா காந்திபுரத்தில் இருக்கிற சரவணா ஸ்டோர் நீங்க வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். ஏழரை லிட்டர் குக்கருங்க, ஒரு அஞ்சு லிட்டர் குக்கருங்க, ஒரு மூணு லிட்டர் குக்கருங்க, ஒரு ரெண்டு லிட்டர் குக்கர், ஒரு ஒரு litre cooker, hot pack gift set மூணு பீஸ் உள்ளது, ஒரு டேபிள் ஃபேன், ஒரு அயன் பாக்ஸ், ஒரு மிக்சி, டீ குட் காட்டு பிளஸ் பெட்டு வந்துருங்க, ரெண்டு தலகாணி, ஒரு பெட் ஸ்ப்ரெட்டு, ரெண்டு பில்லோ கவரு, முப்பத்தி ரெண்டு இன்ச்சு உங்களுக்கு ஃப்ரேம்லெஸ் ஆண்ட்ராய்டு டிவி வந்துருங்க, ஒரு வால் கிளாக் வந்துடும், ஒரு கேம் கார்ட் ஃபோல்டிங் வந்துருங்க, உட்டன் டீபாய், ஒரு glass top three burner stove, கிரை மிக்சி ஒன்று வந்துருங்க, குக்கர் ரெண்டு வந்துடும், ரெண்டு பிளாஸ்டிக் சேர் வந்துடும், ஆல்ரெடி டூ டோர் வார்ட்ரோப் வந்துருங்க, ட்ரெஸ்ஸிங் டேபிள் வித் லைட்டோட ஸ்டோரேஜோட வந்துருங்க, கீழே ரெண்டு ஸ்டோரேஜ் வந்துருங்க, டூ லிட்டர் உங்களுக்கு வெட் கிரைண்டர் வந்துருங்க, பிளஸ் உங்களுக்கு ரெண்டுக்கு மூணு பூஜா ஸ்டாண்ட் வந்துருங்க, வித் லைட்டோட வந்துடும். இதுலயுமே பார்த்தீங்கன்னா கிளாஸ்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வித் சாமி போட்டோவோட வந்துடும். இவ்வளோ பெரிய ட்ரெஸ்ஸிங் டேபிள் வித் ஸ்டோரேஜ் லைட்டோட வந்துருங்க. அது போக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு one ninety litre one eighty litre fridge வந்துருங்க, plus semi automatic washing machine எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிராண்டு ஹையரு, வேர்ல்பூல் இந்த மாதிரி பிராண்டு தான் வரும் உங்களுக்கு. இது எல்லாமே சேர்ந்து வெறும் ஒரு லட்சம் ரூபாய்க்கு நம்ம நூறடி ரோடு சரவணா ஸ்டோர்ல உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கிறோங்க. வணக்கம் மக்களே, கோயம்புத்தூர் காந்திபுரம் நூறடி ரோடு இருக்கிற சரவணா ஸ்டோர்ல இருந்து நான் உங்கள் ஆனந்த். அதாவது பார்த்தீங்கன்னா வீடுகளுக்கு ஃபர்னிச்சர், எலக்ட்ரானிக்ஸ் இந்த மாதிரி ஐட்டம் எல்லாத்துக்குமே தேவைப்பட்டுட்டே இருக்கும். ஆனால் நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா எல்லாமே போய் ஒவ்வொரு இடத்துல இருந்து வாங்கிட்டு வந்துருப்பீங்க. ஆனால் நம்ம சரவணா ஸ்டோருக்கு நீங்கள் வந்தீங்கன்னா எல்லாமே ஒரே இடத்துல எடுத்துட்டு போய்க்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் காம்போன்னு நீங்கள் போயிட்டீங்கன்னா நிறைய கடைகளை பார்த்தீங்கன்னா Furniture combo தனியாக கொடுப்பாங்க, எலக்ட்ரானிக்ஸ் காம்போ தனியாக கொடுப்பாங்க. நம்ம காந்திபுரம் சரவணா ஸ்டோர்ல காம்போன்னு நீங்கள் வந்துட்டீங்கன்னா எல்லாமே நீங்கள் இருக்குது. உங்களுக்கு எலக்ட்ரானிக்ஸ் காம்போ இருக்குது. அதாவது ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு சொல்லணும்னா இருபதாயிரம் ரூபா காம்போல இருந்து ஒரு லட்ச ரூபா ஒன்றரை லட்ச ரூபா காம்போ வரைக்கும் இருக்குது. இருபதாயிரம் ரூபா காம்போல உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு பத்து பொருள் வரும். முப்பதாயிரம் ரூபா காம்போல உங்களுக்கு ஒரு பதினஞ்சு பொருள் வரும். இந்த மாதிரி காம்போ ஆஃபர்ஸ் வந்து நம்மளுக்கு முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் நம்ம கடையில் வந்து காம்போ ஆஃபர் அவைலபிள் இருக்குங்க. ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு இந்த வீடியோவை நீங்கள் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா காம்போ ஆஃபர்ஸ் பற்றியும் தெரிஞ்சுக்க வந்துடும். ப்ளஸ் நம்ம என்னென்ன ஸ்பெஷல் ஆஃபர்ஸ் கொடுக்குறோம், நம்ம கிட்ட என்னென்ன ஐட்டம்ஸ் இருக்குது எல்லாமே நீங்கள் இந்த வீடியோவில் ஃபுல்லாக நீங்கள் பார்த்துக்கலாங்க. அது மட்டும் இல்லைங்க மக்களே, அதாவது காம்போ ஆஃபரும் நார்மலாக காம்போ ஆஃபர் மட்டும்தான் கொடுத்துட்டு இருப்பாங்க ஃபர்னிச்சர் கடைக்காரங்க. ஆனால் சரவணா ஸ்டோர் காந்திபுரத்தில் பார்த்தீங்கன்னா காம்போ ஆஃபரோட சேர்ந்து கோல்டு காயினும் கொடுக்க போகிறோம். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. உங்களுக்கு என்ன டவுட்டு இல்லை உங்களுக்கு என்கொயரி, உங்களுக்கு ப்ராடக்ட் பற்றி டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும், உங்களுக்கு என்னவா இருந்தாலும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நீங்கள் கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ண உங்களுக்கு ஃபுல் ஃபோட்டோஸோட எல்லாமே உங்களுக்கு உடனடியாக வந்துட்டே இருக்குங்க. அதாவது நம்ம காந்திபுரம் நூறடி ரோட்டில் இருக்கிற சரவணா ஸ்டோரில் பார்த்தீங்கன்னா ஸ்பெஷலாக என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த சீர்வரிசை செட்டு, வீடு கட்டி புண்ணியார்ச்சனை பண்ணி போறவங்க, அந்த மாதிரி தேவைப்படுறவங்க எல்லாருமே நம்ம சரவணா ஸ்டோருக்கு வந்தீங்கன்னா ஃபர்னிச்சர், எலக்ட்ரானிக்ஸ், ஹோம் அப்ளைன்சஸ் எல்லாமே ஒரே இடத்துல வாங்கிக்கலாம். அது போக நீங்கள் உங்களுக்கு யாராச்சும் நீங்கள் கிஃப்ட் பண்ணணும், ஃபர்னிச்சர் வந்து நீங்கள் கிஃப்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நம்ம கடையில் வந்தீங்கன்னா all kind of furniture availability இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் ஃபர்னிச்சர்னு போனீங்கன்னா உங்களுக்கு வந்து cot, mattress, wardrobe, dressing table, dining table, bureau, கட்டில், மெத்தை, பூஜா ஸ்டாண்டு. எலக்ட்ரானிக்ஸ்ன்னு போனீங்கன்னா உங்களுக்கு வந்து T V, fridge, washing machine, chimney, mixie, grinder, cooker, gas stove, அது மாதிரி எல்லா அவைலபிள் எல்லா ஐட்டமும் உங்களுக்கு ஒரே இடத்துல நீங்கள் காம்போவாகவும் வாங்கிக்கலாம். இல்லை நீங்கள் வந்து எனக்கு காம்போ வேண்டாங்க, எனக்கு வீட்டுக்கு ஒரு இண்டிவிஜுவல் ப்ராடக்ட் தான் தேவை அப்படின்னா நீங்கள் அந்த மாதிரி இண்டிவிஜுவல் ப்ராடக்ட்டை வேணாலும் நீங்கள் நம்ம சரவணா ஸ்டோர்ல வாங்கிக்கலாம். நம்ம பார்த்தீங்கன்னா இப்போ ஹண்ட்ரட் ஃபீட்ல இருக்கிற கடையில் தேர்ட் ஃப்ளோர்ல இருக்கிறங்க. இந்த ஃப்ளோர் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ஒன்லி உட்டன் சோஃபாக்காகவே நம்ம ஸ்பெஷலாக வச்சிருக்கிறோம். உட்டன் சோஃபாஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதெல்லாம் ஃபுல் டீக் வுட்டுங்க. இது நீங்கள் ஒரு சிங்கிள் சீட்டே பார்த்தீங்கன்னா நார்மலாக ஒரு மூணு பேர் இல்லாமல தூக்க லிஃப்ட் கூட பண்ண முடியாது உங்களால. ஃபுல் பக்கா டீக் வுட்டு. நீங்கள் யாரோ ஒருத்தர் கார்பென்ட்ரோ நீங்கள் யாரோ ஒருத்தர் கூப்பிட்டு வந்து கூட செக் பண்ணி நீங்கள் இதை எடுத்துக்கலாம். டீக் வுட் இல்லைன்னு நீங்கள் சொல்லவே மாட்டாங்க. Hundred percent full teak wood. இங்கே இருக்கிற எல்லா மாடல்ஸுமே நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபுல் டீக் வுட்டு. இப்போ நம்மகிட்ட உட்டன் சோஃபாஸ், அதாவது டீ குட் சோஃபாஸ்ன்னு பார்த்துட்டீங்கன்னா த்ரீ சீட் நீங்கள் வெறும் ஒன்பதாயிரத்தி எட்நூறுவாய்க்கு டெலிவரியோட வாங்கிக்கலாங்க. ஒன்பதாயிரத்தி எட்நூறுவாய்க்கு ஒரே ஒரு மாடல் தான் இருக்குமா, இவங்ககிட்ட குஷன் அது கொடுக்க மாட்டாங்களா அப்படிலாம் கிடையாதுங்க. ஒரு த்ரீ த்ரீ சீட்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்பதாயிரத்தி எட்நூறுவாய்க்கு வித் குஷனோடய நம்ம கொடுத்துருவோம். Starting price teak wood three seater உங்களுக்கு ஒன்பதாயிரத்தி எட்நூறுவாய்க்கு டெலிவரியோட கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஃபுல் செட்டாக வேணும் உங்களுக்கு அப்படின்னா அதுவும் பார்த்தீங்கன்னா பதினாலாயிரத்தி எட்நூறுவாலேருந்து three plus one plus one உங்களுக்கு ஃபுல் செட் இருக்குதுங்க. டீ குட்லேயே கிடச்சிரும் உங்களுக்கு. அதே மாதிரி நீங்கள் ஃபியூச்சரில் வந்து இது உங்களுக்கு உங்களுக்கு வீடு இப்போ இருக்கிற வீடு கரெக்டாக இருக்குது, உங்களுக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணணும், இல்லை உங்களுக்கு குஷன் கலர் பிடிக்கல, இதில் உங்களுக்கு கஸ்டமைசேஷன் பண்ணி தருவீங்களா அப்படின்னா உட்டன் சோஃபாவை பொறுத்தளவு நீங்கள் எந்த மாடல் நீங்கள் பார்த்தீங்கனாலும் எல்லாத்துக்குமே நம்ம வந்து கஸ்டமைசேஷனும் பண்ணி கொடுத்துருவோம். குஷன் கலர் ஆப்ஷனும் உங்களுக்கு வேணுங்கிற மாதிரி பண்ணி கொடுத்துருவோம். சீட்டிங்க்கு உங்களுக்கு எப்படி வேணுமோ அந்த மாதிரி உங்களுக்கு கம்ஃபர்ட்டும் நம்ம பண்ணி கொடுத்துருவோம். இப்போ நார்மலாக பார்த்தீங்கன்னா நிறைய ஃபர்னிச்சர் கடைகளில் குஷன் சோஃபாஸ் அந்த மாதிரி சோஃபாஸ் தான் வந்து அவங்க கஸ்டமைசேஷன் பண்ணி தருவேன்னு சொல்லுவாங்க. நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா நம்ம மேனுஃபேக்சர் பண்ணுறங்காட்டி இந்த மாதிரி உட்டன் கார்னர் சோஃபாஸ் இல்லை three plus one plus one அந்த மாதிரி எந்த சோஃபாவாக இருந்தாலும் நீங்கள் வந்து உங்கள் வீட்டுக்கு ஏற்ற மாதிரி மெஷர்மெண்ட் நாங்களே வந்து வீட்டில் எடுத்து எவ்வளோ சீட்டிங் வரும், நீங்கள் அதில் உங்களுக்கு எவ்வளோ பேர் உட்கார முடியும் எல்லாமே நாங்கள் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி ஃபுல்லி கஸ்டமைசேஷன் நீங்கள் பண்ணிக்கலாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ இந்த சோஃபாவில் எனக்கு ட்ரா இல்லை, இல்லை எனக்கு நீங்கள் ட்ராயர் செட் பண்ணி தர முடியுமா, தாராளமாக ட்ராயர் செட் பண்ணி கொடுக்கலாம். இல்லை எனக்கு இது த்ரீ சீட்டராக இருக்குது, எனக்கு கம்ப்ரஸர் பண்ணி என் வீட்டுக்கு டூ சீட்டர் தான் பண்ணணும், இல்லை எனக்கு இந்த சைடு சிங்கிளாக தான் வேணும் அப்படின்னாலும் என்ன நீங்கள் கஸ்டமைசேஷன் கேட்குறீங்களோ அந்த மாதிரி பண்ணிக்கலாம். ப்ளஸ் எனக்கு இந்த கலர் பிடிக்கல, எங்கள் வீட்டுக்கு ஏற்ற மாதிரி நான் கலர் சேஞ்ச் பண்ணணும் அந்த மாதிரி இருந்தாலும் நீங்கள் பண்ணிக்கலாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ எனக்கு ரோஸ்வுட் கலராக இருக்குது, எனக்கு ரோஸ்வுட் கலர் வேண்டாம், இது எனக்கு டீ குட் கலராக வேணாலும் அந்த மாதிரி உங்களுக்கு ஃபுல்லி கஸ்டமைசேஷன் உங்களுக்கு எப்படி தேவையோ அந்த மாதிரி நம்ம ஃபுல்லாமே கஸ்டமைசேஷன் பண்ணி கொடுத்துருவாங்க. இப்போ டைனிங் டேபிள் பார்த்தீங்கன்னா நம்ம சரவணா ஸ்டோரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபோல்டிங் டைனிங் டேபிள் வெறும் ஆயிரத்தி இரநூறுவாலேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. நீங்கள் சாப்பிட்டு முடிச்சுட்டு அதை ஃபோல்ட் பண்ணி வச்சுக்கலாம். அதே மாதிரி இந்த டைனிங் டேபிளை பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களுக்கு அயன் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணலாம், நீங்கள் லேப்டாப் வச்சு ஒர்க் ஃப்ரம் ஹோம் பண்ணுறீங்கன்னா அதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை குழந்தைங்க ஸ்டடி டெஸ்க்காக நீங்கள் அதை யூஸ் பண்ணலாம். அந்த மாதிரி மல்டி பர்பஸ் டைனிங் டேபிள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆயிரத்தி இரநூறுவாலேருந்து உங்களுக்கு ஸ்டார்டிங் இருக்குது. அதுபோக அந்த டேபிள் மட்டும் நம்மகிட்ட எல்லா six seater round dining table, இந்த மாதிரி உங்களுக்கு ஓவல் டைனிங் டேபிள் அஞ்சுக்கு மூணு, ஆறுக்கு மூணு, நாலுக்கு ரெண்டரை, உங்களுக்கு இந்த மாதிரி ஸ்கொயர் ஷேப் நாலுக்கு நாலு வேணும். இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்பேஸ் சேவிங் டைனிங் டேபிள். நீங்கள் யூஸ் பண்ணிட்டு நீங்கள் வேண்டாங்கும் போது நீங்கள் எடுத்து அழகாக தாராளமாக உள்ளார வச்சு உட்காந்துக்கலாம். நீங்கள் உட்காந்து சாப்பிட்டு உங்களுக்கு ஸ்பேஸ் சேவ் பண்ணணும் அப்படின்னா உங்களுக்கு சேர் வெளியே இருக்காது. வீடுகளுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் எடுத்து நீங்கள் அழகாக உள்ளே போட்டிங்கன்னா உங்களுக்கு ஸ்பேஸ் சேவிங் ஆகி அவ்வளோதான். அப்படியே ஸ்கொயர் கிலோ உங்களுக்கு இது முடிஞ்சிடும் உங்களுக்கு. அதே மாதிரி டைனிங் டேபிளில் பார்த்து நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா கஸ்டமைசேஷன் பண்ண முடியும். எங்கள் டைனிங் ஹால் வந்து நாங்கள் சின்னதாக கட்டிட்டோம், பெருசாக போட முடியாது எங்களால் அப்படிம்பாங்க. அந்த மாதிரி வீடுகளுக்கும் பார்த்தா நாங்கள் வீடுகளுக்கே வந்து மெஷர்மெண்ட் எடுத்து உங்கள் வீட்டுக்கு என்ன சைஸ் வரும்னு சொல்லி அவங்ககிட்ட கஸ்டமர்கிட்ட சொல்லி நம்ம அதையும் நம்ம கஸ்டமைசேஷன் ஃபுல்லாகவே பண்ணி கொடுத்துக்கலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம நூறு அடி சரவணா ஸ்டோர்ல செகண்ட் ஃப்ளோர்ல இருக்கிறாங்க. இந்த ஃப்ளோர் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஒன்லி கட்டிலுக்காகவே வச்சிருக்கிறோம். எல்லாமே பார்த்தீங்கன்னா டீ குட் கார்ட்ஸ் தான். கட்டில் செக்ஷனுக்காகவே இந்த ஃபுல் ஃப்ளோர் நம்ம வச்சிருக்கிறோம். அதாவது நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா நாலடி கட்டில் டீ குட் காட்டு வித் மெத்தையோட ஃபோர் இன்ச் மேட்ரஸோட பத்தாயிரத்தி எட்நூறு ரூபாய்க்கு டெலிவரியோடய கொடுக்கலாங்க. அதே மாதிரி அஞ்சடி கட்டில் போனீங்கன்னா வித் மேட்ரஸோட பன்னெண்டாயிரத்தி எட்நூறு ரூபாய்க்கு டீ குட் காட்டு வித் டெலிவரியோடய நம்ம பண்ணி தரலாங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபுல் டீ குட்டுங்க. இங்க காமிக்கிற மாடல்ஸ் நீங்க எல்லாமே இந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல் டீ குட்டு. காலெல்லாம் பார்த்தீங்கன்னா அஞ்சு அஞ்சு லெக் வரும். இதெல்லாம் பார்த்தா நார்மலாக வந்து ரெண்டு இன்ச்சு மூணு இன்ச்சு போடுவாங்க. நம்ம காலுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா அஞ்சு இன்ச்சு கால் வரும். நீங்கள் காலை மட்டுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி நீங்கள் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல் டீ குட்டு உங்களுக்கு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல் டீ குட்டு உங்களுக்கு. இங்கெல்லாம் பிளைவுடே வராதுங்க. இதெல்லாமே உங்களுக்கு பக்கா டீ குட். நீங்கள் மேலே எத்தனை பேர் வேற ஏறி நிற்கலாம். இதில் நிறைய கடையில் பண்ணி காமிப்பாங்க, மேலே அஞ்சு பேர் ஏறி காமிச்சு வெயிட் தாங்கும் வெயிட் தாங்கும்னு. அப்படி நம்ம கடையில் காமிக்கணுங்கிற அவசியம் கிடையாது. கஸ்டமர் வந்து பார்த்து அவங்க புரிஞ்சுக்குவாங்க. இந்த மாதிரி ஃபுல் டீ குட் ஊஞ்சல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து கேரளால தான் பார்த்துருப்பீங்க. அங்கே போய் எப்படி வாங்குறது நிறைய பேர் யோசிச்சுட்டு இருந்திருப்பாங்க. இந்த ஊஞ்சல் பார்த்தீங்கன்னா நம்ம நூறு அடி சரவணா ஸ்டோர்ல உங்களுக்கு அவைலபிலிட்டி இருக்குது. ஃபுல் டீ குட் இது வித் எஸ்எஸ் செயினோட வந்துடும். நீங்க நார்மலா உங்களுக்கு இந்த மாதிரி ஊஞ்சல் பார்த்தீங்கன்னா நீங்க வராண்டால, ஹால்ல, மாடியில இந்த மாதிரி எங்க வேணா போட்டு யூஸ் பண்ணலாம். இன்னொன்னு பார்த்தீங்கன்னா இதுலயுமே நம்ம கஸ்டமைசேஷன் ஃபுல்லாவே பண்ணி கொடுத்துக்கலாங்க. கலர் ஆப்ஷனு, உங்களுக்கு சைஸ், ஒன்று அகல வேணும், நீள வேணும், எப்படினாலும் உங்களுக்கு இதுலயுமே நம்ம ஃபுல் கஸ்டமைசேஷன் பண்ணி கொடுத்துக்கலாங்க உங்களுக்கு. இப்போ நம்ம சரவணா ஸ்டோர்ல பார்த்தீங்கன்னா நாலடி கட்டில், நாலுக்கு ஆறே கால், ரெண்டு பேர் தாராளமா தூங்கலாங்க இந்த கட்டில. வித் மேட்ரஸோட டீ குட் காட்டு, மேட்ரஸ்க்கு உங்களுக்கு வாரண்டியோட வந்துடும். வெறும் பத்தாயிரத்தி எட்நூறு ரூபாய்க்கு இந்த கட்டில் நம்ம கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இதுலயும் உங்களுக்கு ஃபுல்லா டிசைன் வந்துடும். பத்தாயிரத்தி எட்நூறு ரூபாய்க்கு கம்மியாக கொடுக்குறங்க, இதுக்கு வாரண்டி வராது அப்படியே நீங்க நினைக்க வேண்டாம். இந்த கட்டிலுக்கு லைஃப் டைம் வாரண்டி இருக்குது. தலை சைடு உங்களுக்கு கார்விங் டிசைன் வந்துடும், மேட்ரஸ் வந்துடும். அதே மாதிரி சென்டர்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கேயுமே வந்து நல்லா உங்களுக்கு வந்து ஒரு இன்ச்சு பிளைவுட் போட்டு பக்காவாக இருக்கும். இது உங்களுக்கு இந்த கட்டில் மெத்தையோட உங்களுக்கு வெறும் பத்தாயிரத்தி எட்நூறு ரூபாய்க்கு டெலிவரியோட கொடுத்துடலாங்க. கட்டிலுக்கு லைஃப் டைம் வாரண்டி, மேட்ரஸ்க்கு உங்களுக்கு வாரண்டியோட வந்து. இன்னைக்கு இந்த வீடியோல ஸ்பெஷலே பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்க போற குயின் சைஸ் காட்டு. நிறைய பேர் நிறைய கஸ்டமர் வந்து நம்ம கிட்ட அதிகமாக கட்டில் போறதே பார்த்தீங்கன்னா குயின் சைஸ் கட்டில் இருக்குங்களா, குயின் சைஸ் கட்டில் இருக்கலாம் தான் கேட்பாங்க. வெளியே நார்மலாக நீங்கள் குயின் சைஸ் கட்டிலும் மெத்தையும் எடுத்தீங்கன்னா ஒரு கடையில் போய் குறைஞ்சது இருபத்தஞ்சாயிரம் முப்பதாயிரம் கம்மி எடுக்கவே முடியாதுங்க டீ குட்டுன்னு போனீங்கன்னா. நம்ம கடையில் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த டீ குட் காட்டு ஆர்ச் டிசைனோட ஃபோர் இன்ச் மேட்ரஸோட ஃபுல் டீ குட் காட்டு உங்களுக்கு வெறும் பன்னெண்டாயிரத்தி எட்நூறுவாய்க்கு டெலிவரியோட கொடுத்துக்கலாங்க. பன்னெண்டாயிரத்தி எட்நூறுவாய்க்கு கொடுக்குறங்காட்டி உங்களுக்கு வாரண்டி கொடுக்க மாட்டாங்க, நீங்கள் அப்படி நினைக்க வேண்டாம். உங்களுக்கு பன்னெண்டாயிரத்தி எட்நூறுவாய்க்கு இந்த காட்டுக்கு லைஃப் டைம் வாரண்டி இருக்குது. ப்ளஸ் மேட்ரஸ்க்கும் உங்களுக்கு வாரண்டி இருக்குதுங்க. இது நீங்கள் வெளியே போய் எடுத்தீங்கன்னா குறைஞ்சது உங்களுக்கு இருபத்தெட்டாயிரம் ரூபாய், இருபத்தஞ்சாயிரம் ரூபாயிலிருந்து முப்பதாயிரம் ரூபாய் கொண்டுட்டு வந்துருவாங்க. இது ஸ்பெஷல் ஆஃபராக போட்டிருக்கிற காம்போல குயின் சைஸ் காட்டு அஞ்சுக்கு ஆறே கால் உங்களுக்கு அறுபதுக்கு எழுபத்தஞ்சு கட்லும் மெத்தையும் சேர்ந்து வெறும் பன்னெண்டாயிரத்தி எட்நூறுவாய்க்கு டெலிவரியோட கொடுத்துக்கலாங்க. இந்த காம்போ வந்து ஸ்பெஷல் காம்போ நீங்கள் சொல்லலாம், அதாவது பட்ஜெட் காம்போன்னு சொல்லலாம். வெறும் இருபதாயிரம் ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா ஸ்டீல் காட்டு. நார்மலாக இந்த ஸ்டீல் காட்டுன்னு சொல்கிறவங்க பார்த்து நிறைய கடைக்காரங்க வந்து இந்த பச்சை கலர் ஓல்டு காட்டு கொடுப்பாங்க. நம்ம பார்த்தா டிசைன் காட்டு தாங்க கொடுப்போம். இந்த டிசைன் காட்டு எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பைப் வந்து மூணுக்கு மூணு பைப் வரும். கீழே பார்த்தீங்கன்னா வெல்டிங் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு இன்ச்சுக்கு ரெண்டு இன்ச்சு வெல்டிங் வச்சிருப்பாங்க. அது உங்க சப்போர்ட் பைப்பும் வந்துடும். வித் உங்களுக்கு ஃபோர் இன்ச்சு மேட்ரஸோட ஸ்டீல் காட்டு ப்ளூ கலரில் வந்துருங்க உங்களுக்கு. ப்ளஸ் அது போக ஸ்டீல் பீரோ ஆறு அடி ஃபுல் சைஸ் ஸ்டீல் பீரோ உங்களுக்கு உள்ளார பாருங்க. உங்களுக்கு ஃபுல்லாக உங்களுக்கு ட்ரெஸ்ஸிங் எல்லாமே வந்துடும். Full steel bureau, locker, safety locker எல்லாமே உங்களுக்கு வந்துடும். அது போக ப்ளஸ் உங்களுக்கு வந்து ஒரு ஃபுல் ட்ரெஸ்ஸிங் டேபிள் வித் ஸ்டூலோட உங்களுக்கு வந்துருங்க. மேலே லைட் உங்களுக்கு வந்து ட்ரெஸ்ஸிங் டேபிளில் ரெண்டு சேர், இது எல்லாமே சேர்ந்து உங்களுக்கு வெறும் இருபதாயிரம் ரூபாய்க்கு டெலிவரியோட கொடுத்துடலாங்க உங்களுக்கு. இந்த காம்போ பார்த்தீங்கன்னா புதுசாக கல்யாணம் ஆகிறவங்களுக்கு, புது வீடு கட்டி போகிறவங்களுக்கு, அந்த மாதிரி எல்லாத்துக்குமே இந்த காம்போ ரொம்ப ஸ்பெஷலாக யூஸ் ஆகும். ஏன்னு சொல்கிறேன் அப்படின்னா இதில் ஃபர்னிச்சரும் வந்துடும் உங்களுக்கு, ப்ளஸ் எலக்ட்ரானிக்ஸும் சேர்ந்து வந்துருங்க. ஃபார் எக்ஸாம்பிள் குயின் சைஸ் காட்டு அஞ்சுக்கு ஆறே கால் குயின் சைஸ் காட்டு நார்மலாக எடுத்தீங்கன்னா ஒரு கடையில் போய் ஒரு முப்பதாயிரம் ரூபா இருபத்தெட்டாயிரம் ரூபா அந்த மாதிரி சொல்லுவாங்க. நம்ம கடையில் இந்த காம்போல queen size cot, teak wood queen size cot plus four inch mattress வந்துடும். டூ டோர் வார்ட்ரோப் வந்துருங்க உங்களுக்கு. ஆறு அடி டூ டோர் வார்ட்ரோப் வந்துடும். ட்ரெஸ்ஸிங் டேபிள் வந்துடும் உங்களுக்கு. கீழே டோரு ஸ்டோரேஜோட வந்துருங்க, வித் லைட்டோட வந்துடும். ப்ளஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த டீபாய் வந்துருங்க இது கூட. ப்ளஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பூஜா ஸ்டாண்டு வந்துடும், இந்த பூஜா ஸ்டாண்டு வந்துடும். ப்ளஸ் உங்களுக்கு வாரண்டியோட உள்ள ஸ்மார்ட் பிராண்டட் கிரைண்டர் வந்துடும் உங்களுக்கு ரெண்டு லிட்டரு. பிராண்டட் பிஜிஎன் மிக்சி வந்துடும் உங்களுக்கு. பிராண்டட் லக்ஷ்மி உங்களுக்கு குக்கர் வந்துடும். ப்ளஸ் ரெண்டு பிளாஸ்டிக் சேரு, ரெண்டு பில்லோ, இது எல்லாமே சேர்ந்து முப்பதாயிரம் ரூபாய்க்கு டெலிவரியோட நம்ம பண்ணிட்டு இருக்கிறோங்க. அது மட்டும் இல்லாம இந்த தேர்ட்டி தௌசண்ட் ஸ்பெஷல் காம்போல உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ சீட்டர் வந்துடும். இன்னொன்று நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, நார்மலா நீங்க போய் ஒரு கட்டில் மேட்ரஸ் எடுத்தாலே அஞ்சடி கட்டில் உங்களுக்கு முப்பதாயிரம் ரூபாய் வாங்குற இடத்துல உங்களுக்கு கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் ஒரு பதினோரு பொருள் சேர்ந்தே வெறும் முப்பதாயிரம் ரூபாய்க்கு இந்த காம்போல உங்களுக்கு வந்துருங்க. கல்யாண சீர்வரிசைக்கு தேவையான ஒரு முக்கியமான காம்போ பத்தி தாங்க பார்க்க போறோம். அஞ்சடி காட்டு, டீ குட் காட்டு பிளஸ் பெட்டு வந்துருங்க. ரெண்டு தலகாணி, ஒரு பெட் ஸ்ப்ரெட், ரெண்டு பில்லோ கவரு, முப்பத்தி ரெண்டு இன்ச்சு உங்களுக்கு ஃப்ரேம்லெஸ் ஆண்ட்ராய்டு டிவி வந்துருங்க. ஒரு வால் கிளாக் வந்துரும், ஒரு கேம் கார்ட் ஃபோல்டிங் வந்துருங்க. உட்டன் டீபாய், ஒரு glass top three burner stove, மிக்சி ஒன்று வந்துருங்க, குக்கர் ரெண்டு வந்துடும், ரெண்டு பிளாஸ்டிக் சேர் வந்துடும், ஆல்ரெடி டூ டோர் வார்ட்ரோப் வந்துருங்க, ட்ரெஸ்ஸிங் டேபிள் வித் லைட்டோட ஸ்டோரேஜோட வந்துருங்க, கீழே ரெண்டு ஸ்டோரேஜ் வந்துருங்க, டூ லிட்டர் உங்களுக்கு வெட் கிரைண்டர் வந்துருங்க, பிளஸ் உங்களுக்கு ரெண்டுக்கு மூணு பூஜா ஸ்டாண்ட் வந்துருங்க. இது எல்லாமும் சேர்த்து வெறும் ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு நீங்க தாராளமா வாங்கிக்கலாம். வெளியே போய் இத்தனை பொருள் எடுக்கிறதுக்கு உங்களுக்கு குறைஞ்சது ஒரு ஒன்றரை லட்ச ரூபாய்ச்சும் ஆகும். நம்ம சரவணா ஸ்டோர் காந்திபுரத்துல வெறும் ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு எல்லா பொருளுமே எடுத்துக்கலாங்க. இந்த ஃபர்னிச்சர் கடைக்காரங்க பாத்தீங்கன்னா காம்போ ஆஃபர் காம்போ ஆஃபர்னு சொல்லி இந்த இன்ஸ்டாகிராம் யூடியூப்ல நிறைய பார்த்திருப்பீங்க மக்களே. ஆனா காம்போ ஆஃபர்னா என்னன்னு நீங்க பார்க்கணும்னா காந்திபுரத்துல இருக்கிற சரவணா ஸ்டோர் நீங்க வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு புரியுங்க. ஏன் சொல்றேன்னு கேட்டுக்கோங்க. ஒரு three seater cushion wooden sofa, three door wardrobe, உங்களுக்கு ரெகுலர் சைஸ் த்ரீ டோருங்கிறங்காட்டி காம்போல கொடுக்குறங்காட்டி கட் சைஸ் எல்லாம் கிடையாது. Three door regular size wardrobe plus உங்களுக்கு ரெண்டு plastic chair, heavy plastic chair, வாரண்டியோட உள்ள branded two litre grinder, wet grinder. அது போக பார்த்தீங்கன்னா கிளாஸ் டாப் டூ பர்னர், ஒரு ஏழரை லிட்டர் குக்கருங்க, ஒரு அஞ்சு லிட்டர் குக்கருங்க, ஒரு மூணு லிட்டர் குக்கருங்க, ஒரு ரெண்டு லிட்டர் குக்கர், ஒரு ஒரு litre cooker, hot pack gift set மூணு பீஸ் உள்ளது, ஒரு டேபிள் ஃபேன், ஒரு அயன் பாக்ஸ், ஒரு மிக்சி. சைட் டேபிள் எல்லாம் பார்த்தீங்கன்னா நார்மலாக பார்த்தீங்கன்னா இந்த சின்ன சைஸாக கொடுப்பாங்க. நம்ம கடையில் ரெண்டு டிராயரோட உள்ள இந்த சைடு இந்த சைஸ் உள்ள ஒரு side bed side table plus queen size cot plus mattress plus ரெண்டு Recron pillow plus bed spread with ரெண்டு பில்லோ கவரோட வந்துருங்க. பிளஸ் உங்களுக்கு ஒரு வால் கிளாக் வந்துருங்க. அது போக பார்த்தீங்கன்னா ஆறுக்கு மூணு பூஜா ஸ்டாண்ட் உங்களுக்கு வந்துடும், வித் லைட்டோட வந்துடும். இதுலையுமே பார்த்தீங்கன்னா கிளாஸ்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வித் சாமி போட்டோவோட வந்துடும். இவ்வளோ பெரிய ட்ரெஸ்ஸிங் டேபிள் வித் ஸ்டோரேஜ் லைட்டோட வந்துருங்க. அது போக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு one ninety litre one eighty litre fridge வந்துருங்க. Plus semi automatic washing machine எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிராண்டு ஹையரு, வேர்ல்பூல் இந்த மாதிரி பிராண்டு தான் வரும் உங்களுக்கு. இது எல்லாமே சேர்ந்து வெறும் ஒரு லட்ச ரூபாய்க்கு நம்ம நூறு ரோடு சரவணா ஸ்டோர்ல உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இதுல பார்த்தீங்கன்னா நம்ம வார்ட்ரோபு நாங்கள் ஓனா மேனுஃபேக்சர் பண்றோம், சோஃபா நாங்கள் ஓனா மேனுஃபேக்சர் பண்றோம், கட்டில், உட்டன் சோஃபாஸ் இது எல்லாமே நாங்கள் ஓனா மேனுஃபேக்சர் பண்றோம். அது நீங்கள் லைவாகவே வந்து ஃபேக்ட்ரியை பார்த்து உங்களுக்கு வேணுங்கிற மாதிரி கஸ்டமைசேஷன் நீங்கள் எப்படி வேணால் எல்லா பொருளுக்குமே கஸ்டமைசேஷன் பண்ணி எடுத்துக்கலாம். அது போக பார்த்தீங்கன்னா நீங்கள் இது மாதிரி கார்ட்ஸுக்கெல்லாம் நிறைய பார்த்தீங்கன்னா வெரைட்டிஸ் நிறைய கடைகளில் போனீங்கன்னா ஒரு இருபது கட்டில் பதினஞ்சு கட்டில் இந்த மாதிரி தான் வச்சிருப்பாங்க. நம்ம கிட்ட வந்து ஒரு நூறு நூற்றம்பது கட்டிலுக்கு மேலே ஸ்டாக் இருக்கும். அதே மாதிரி மேட்ரஸும் பார்த்தீங்கன்னா ஒரு இரநூறு மேட்ரஸ்க்கு மேலே ஸ்டாக் இருக்கும் நம்மகிட்ட. சோஃபா செட்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சுக்கு இருபது சோஃபாஸ் தான் கடைகளில் வச்சிருப்பாங்க. நம்ம மேனுஃபேக்சர் பண்ணுறங்காட்டி எங்கிட்ட நூற்றம்பது இரநூறு சோஃபாக்கு மேலே ஸ்டாக் ரெடியாகவே இருக்கும். அது போக உங்களுக்கு கஸ்டமைசேஷன் வேணும் அப்படின்னா ஒரு ஸ்பெசிஃபிக் ப்ராடக்ட் இல்லாமல் நீங்கள் எல்லா ப்ராடக்ட்டுக்குமே நீங்கள் கஸ்டமைசேஷன் பண்ணி நம்மகிட்ட வாங்கிக்கலாங்க. வணக்கங்க, வாழ்க வளமுடன்.